ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வேண்டும், வேண்டும், நீதி வேண்டும்.
வேண்டும், வேண்டும்,
திமுக எம்எல்ஏ கருணாநிதியின்
திமுக எம்எல்ஏ கருணாநிதியை குடும்பத்தினரால் வன்கொடுமைக்கு ஆளான பட்டியலின மாணவிக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
குடும்பத்தினரால் வன்கொடுமைக்கு ஆளான பட்டியலின மாணவிக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், உடலெங்கும் நெருப்பு கோடு பதறுகிறது, பதறுகிறது, நெஞ்சமெல்லாம் பதறுகிறது.
உடலெங்கும் நெருப்புக்கோடு பதறுகிறது, பதறுகிறது, நெஞ்சமெல்லாம் பதறுகிறது.
இரக்கமில்லையா, இரக்கமில்லையா,
இரக்கமில்லையா, இரக்கமில்லையா? காவல்துறையால் கைது செய்ய முடியவில்லையா?
கதை சொன்னது காவல்துறை, ஸ்டாலின் அரசின் ஏவல் துறை,
கதை சொல்லுகிறது காவல்துறை, ஸ்டாலின் அரசு ஏவல்துறை,
தங்க தலைவர் புரட்சி தமிழர்
தங்கத்தமிழர் புரட்சி தமிழர் கலைஞர் உத்தரவிட்டார்.
எங்கள் அண்ணன் இடமிட்டார். ஆர்ப்பாட்டம் நடத்த ஆணையிட்டார்.
ஆர்ப்பாட்டம் நடத்த ஆணையிட்டார்.
ஆர்ப்பாட்டம் நடத்த பாலியல் சீண்டல் செய்திட்ட
பாலியல் சீர்திருத்த
திமுக ரவுடிகளை கைது செய்ய தைரியம் இல்லை,
திமுக ரவுடிகளை கைது செய்ய தைரியமில்லை, காவல்துறைக்கு தைரியமில்லை.
காவல்துறைக்கு தைரியம் இல்லை.
பின்ன அரசு பாசிச ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை,
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
பட்டியலின மக்களுக்கு அடியில் போதைப் பொருட்கள் வழிப்பறி உள்ளிட்ட சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டால் தமிழ்நாடே சீரழிவு, தமிழ்நாடே சீரழிவு.
போதைப் பொருட்கள் வழிப்பறி உள்ளிட்ட சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டால் தமிழ்நாடே சீரழியுது, தமிழ்நாடே சீரழியுது. கருணாநிதியுடைய மகன் ஆன்றோ, மருமகள் மாற்றினான். இவர்கள் தான் இந்த கொடுமையை நிகழ்த்தியிருக்கிறார்கள், சூடு போட்டிருக்கிறார்கள். என்ன சொல்லி அழைத்து செல்கிறார்? செல்வி அங்கே வேலை பார்த்து, பக்கத்து வீட்டில் வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார். எனக்கு ஒரு மகள் இருக்கிறார், அவள் +2 பாஸ் பண்ணியிருக்கிறார். +2 பாஸ் பண்ணியிருக்கிற என்னுடைய மகள் டாக்டருக்கு படிக்க வேண்டும் என்று எண்ணுகிறார். டாக்டருக்கு படிக்க வைக்க வேண்டும் என்று அவர் சொல்லிக் கொண்டிருந்த பொழுது, இங்கே அழைச்சிட்டு வாங்க, கொஞ்ச நாள் எங்கள் வீட்டில் வேலை பார்க்கட்டும், அப்படியே படிக்க வைக்கிறோம், டாக்டருக்கும் படிக்க வைக்கிறோம், எங்கள் வீட்டையும் கவனித்ததாக இருக்கட்டும் என இரண்டு பேரும் கணவனும் மனைவியும் ஆண்ட்ரோவும் மார்டினாவும் கேட்கிறார்கள். அதன் அடிப்படையில் செல்வி அவர்கள் நீட் தேர்வு எழுதிக்கிட்டே இருக்கு. அந்த பொண்ணு செல்வியுடைய மகள் நீட் தேர்வு எழுதிக்கிட்டே இருக்கு. நீட் தேர்வு எழுதிக்கிட்டே வேலை பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த பெண்ணை வேலைக்கு போகக்கூடாது, படிக்க போகக்கூடாது என்பதனாலேயோ என்னமோ தெரியல, திரும்ப திரும்ப கொடுமைப்படுத்தியிருக்கிறார்கள். கொடுமையான தாங்க முடியாமல், அதுவும் இடையில எத்தனையோ ஒரு முறை கோச்சிட்டு போய் அழைச்சி வர்றது, இதெல்லாம் திரும்ப திரும்ப செய்திருக்கிறார்கள். திரும்ப திரும்ப செய்து ஒரு நாள் தாங்கவே முடியாமல தான் காவல்துறைக்கு சென்று கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறார். காவல்துறைக்கு சென்றதுக்கு பின்னால் தான் மீடியாவெல்லாம் வருகிறது. எங்க பார்த்தாலும் பரபரப்பாகி விடுகிறது. ஒரு தலித் பெண்மணியை திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர், அவருடைய மகன், அவருடைய மருமகள் இரண்டு பேரும் சேர்ந்து கொடுமைப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த கொடுமைக்கு தீர்வு காண வேண்டும் என நாட்டில் இருக்கிற நல்ல ஒரு அத்தனை பேரும் கோருகிறார்கள். நம்முடைய அண்ணன் பொதுச் செயலாளர், கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் உள்ளிட்ட அத்தனை பேரும் கோருகிறார்கள். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு கொடுக்கப்படுகிறது. அதில் எஃப்ஐஆர் போடவில்லை. நம்ம அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஆர்ப்பாட்டத்தை அறிவித்ததற்கு பின்னாலே தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆர்ப்பாட்டம் அறிவிக்கப்பட்டதற்கு பின்னாலே தான் கருணாநிதியுடைய மகன், எம்எல்ஏ கருணாநிதியுடைய மகன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எவ்வளவு கேவலமான நிலைமை. டீம் போட்டிருக்காங்களாம் அவங்க ரெண்டு பேரையும். ரெண்டு நாளா இப்படி சொல்லிட்டு இருந்தாங்க, டீம் போட்டிருக்கிறோம், தேடுகிறோம். அவங்க பதில் சொன்ன பதிலை மறுபடியும் மீடியாவில் கசிய விடுறது, இது போன்ற நிகழ்ச்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். TV reporter, News 7 TV reporter அங்கே எடுத்துட்டு இருக்காங்களே, அதை போன்ற நியூஸ் 7 டிவி ரிப்போர்ட்டர் வந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கிறார். அந்த கம்ப்ளைண்டை பெற்றுக்கொண்டு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் அவரை கொலை தாக்குதல், கொலைவெறி தாக்குதல், இன்னும் கொஞ்சம் இருந்தா இறந்தே போயிருப்பார் என்ற நிலைக்கு அவர் சென்று விட்டார். இதுதான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கிறது. அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நம்முடைய அருமைக்குரிய அருமை சகோதரர்கள் சொன்னார்களே மாநாடு, அந்த மாநாடே சொல்லிவிட்டது, வருங்காலத்தில் தேர்தல் என்றைக்கு வந்தாலும் எடப்பாடியார் தான் முதலமைச்சர் என்பதனை மதுரை மாநாடு சொல்லிவிட்டது. மதுரை மாநாடு சொல்லிவிட்டது. 15 லட்சம் பேர் அந்த மாநாட்டில் கூடியவர்கள் 15 லட்சம் பேர். சேலத்தில் அதற்கு போட்டியாக ஒரு மாநாடு மகனை வைத்து போடுகிறார். இளைஞரின் மாநாடா, உரிமை மீட்கிற மாநாடா, உரிமையெல்லாம் விற்றவர்கள் இவர்கள்.